ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே.பாலாஜி தயாரித்து வசூலில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த சூப்பர் ஹிட் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் செய்த படங்களைத்தான் இவற்றில் முன்னிலைப்படுத்த முடியும். சில படங்கள் ஒரு தியேட்டரில் அதிக நாட்கள் ஓடியிருக்கலாம். ஆனால் அனைத்து இடங்களிலும் நல்ல வசூல் செய்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த படங்களை வரிசைப்படுத்த முடியும். இப்பொழுது கே.பாலாஜி தயாரித்து வசூலில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் விதி. மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம், கே விஜயன் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் ஐநூறு நாட்கள் ஓடியிருக்கிறது. மேலும் சில இடங்களில் வெள்ளி விழா கொண்டாடியிருக்கிறது. பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கிறது. மேலும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் மழை பொழிந்திருக்கிறது. இதனால் விதி படம் முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் வாழ்வே மாயம். கமல் ஸ்ரீதேவி நடித்த படம். பில்லா ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. மேலும் பல இடங்களிலும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி அருமையான வசூலை பெற்றது. இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் தீர்ப்பு. சிவாஜி சுஜாதா நடித்த படம். பில்லா ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படமும் எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்த நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் பில்லா. ரஜினி ஸ்ரீபிரியா நடித்த படம். ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கிய படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடியது. சில இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலேயும் ஓடியிருக்கிறது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் செய்து சாதனை செய்தது. இந்த பில்லா படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் ராஜா. சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். ஐந்தாம் இடத்திற்கு பார்க்கும் பொழுது சிவாஜி நடித்த தியாகம் படமும் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியிருக்கிறது. நீதிபதி படமும் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியிருக்கிறது. ஆனால் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களையும் வைத்து பார்க்கும் பொழுது ராஜா படம்தான் முன்னணி வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராஜா நல்ல வசூல் பெற்ற படமாக அமைந்தது.
அந்த நேரத்து விலைவாசியை பொறுத்தும் அதிக தியேட்டரில் ஓடியிருக்கிற வசூலை பார்த்து பார்க்கும் பொழுது ராஜா படமே ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. மேலும் தியாகம், நீதிபதி படமும் நன்றாக ஓடிய படங்கள் தான். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.